வெள்ளைப்படுதல், ஸ்கின் எல்லாமே ட்ரைனஸ் இருக்குது, அதிகமாக நமக்கு வந்து இன்டைஜஷன், மூட் ஸ்விங் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இப்போல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்கும், ஆனால் நமக்கு சிம்டம்ஸ் எதுவும் தெரியாததுனால நம்ம அப்படியே ஓகே நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்னு சொல்லிட்டு இருப்போம். நிறைய வழிமுறைகள் நேச்சுரலாக பக்க விளைவுகள் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு நமக்கு ஸோ இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு பிசிஓடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பெண்களுக்கு இர்ரெகுலர் பீரியட்ஸ், காரணமே இல்லாமல் வெயிட் கெயின் ஆகுது, அதிகமாக முடி உதிர்தல் பிரச்சனை, வெள்ளைப்படுதல், ஸ்கின் எல்லாமே ட்ரைனஸ் இருக்குது, அதிகமாக நமக்கு வந்து இன்டைஜஷன், மூட் ஸ்விங் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் இப்போல்லாம் நிறைய பேருக்கு இருக்குது. கண்டிப்பாக இதில் ஏதாவது ஒரு 3 கம்ப்ளைண்ட்ஸ் ஆகுது இப்போ ஒரு சிலருக்கு இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஆமாம் இல்லை இதில் 3வது நமக்கு இருக்கேன்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஃபஸ்ட்டு ரீசன் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக இந்த பிரச்சனையினால வயது வித்தியாசமே இல்லாமல் டீனேஜ்ல இருந்து ஸோ மெனோபாஸ் ஆகிற வயது வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன், அதாவது நம்மளுடைய ஓவரீஸில் நிறைய சிஸ்ட் வந்து இருக்குது. ஸோ பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்கிறோம், இல்லைன்னா பாலிசிஸ்டிக் ஓவேரியன் டிசீஸ். ஸோ இது வந்து நமக்கு கண்டிப்பாக குணப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். நிறைய பேருக்கு என்னன்னா இருக்கும், ஸோ அந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட் இருக்கும், ஆனால் நமக்கு சிம்டம்ஸ் எதுவும் தெரியாததுனால நம்ம அப்படியே ஓகே நம்ம ஆரோக்கியமாக இருக்கோம்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் இந்த மாதிரி ஏதாவது நான் சொன்ன சிம்டம்ஸ், இர்ரெகுலர் பீரியட்ஸோ இல்லை அதிகமான வயிற்று வலி, டிஸ்மெனோரியா அப்படின்னு சொல்லுவோம், இதை வந்து சித்த மருத்துவத்தில் பெரும்பாடு. ஸோ இது வந்து ஒவ்வொரு டைம் பீரியட்ஸ் வரும்பொழுதும் ஒவ்வொரு மாதமும் அதிகமான வயிற்று வலி ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். வயிற்று வலியோட மசில் கிராம்ப்ஸ் இருக்கும், ரொம்பவே முடியலைங்க, என்னால் வந்து எதுவுமே மேனேஜ் பண்ண முடியல, அந்த டைமில் ரொம்ப அன்கான்ஷியஸ் ஆயிடுற, ஹெவி மென்சுரல் ஃப்ளோ இருக்குது. ஸோ அந்த டைமில் எனக்கு வந்து ட்ரிப்ஸ் ஏற்றுற மாதிரியெல்லாம் போயிடுது, ரொம்ப டயர்டாக நான் ஃபீல் பண்ணுறேன்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த கண்டிஷன் வந்து நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இதில் இருந்து நம்ம விடுபடணும். பிசிஓஎஸ் பிரச்சனையை தீர்க்க முடியுமா? ஸோ இல்லை இது வந்து சர்ஜரி லேப்ரோஸ்கோபிக்லாம் நான் பண்ணிட்டேன் திரும்ப திரும்ப வருது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்லேருந்து முழுவதுமாக நம்ம வெளியில் வரணும்னா நிறைய வழிமுறைகள் நேச்சுரலாக பக்க விளைவுகள் இல்லாமல் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு நமக்கு பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கான்றதை செக் பண்ணிக்கணும். அதற்கப்புறம் உடல் பருமன். ஸோ உடல் பருமன் நமக்கு வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அதை குறைக்கிறதுக்கான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணணும். ஸோ என்னதான் இப்போ நிறைய பேர் வந்து இந்த மிஸ்டேக் பண்ணுவாங்க, ரொம்ப வெயிட் கெயின் ஆகிட்டேங்க, வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் நான் ட்ரை பண்ணிட்டேன், 3 months 4 months நான் ட்ரை பண்ணிட்டுருக்கேன், ஆனால் வெயிட் லாஸ் ஆகலை, 2 கிலோ தான் இது வரைக்குமே குறைஞ்சிருக்கு அப்படின்னா இந்த பிசிஓடி இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஆனால் பிசிஓடி இருக்கக்கூடிய சமயத்தில் வெயிட் லாஸ் பண்ணோம்னா நமக்கு வெயிட் லாஸ் ஆகவே ஆகாது, அந்த அளவுக்கு நமக்கு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதை நம்ம வந்து சரி செய்யணும். ஸோ வெயிட் லாஸ் ஆகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா பிசிஓடியை ரெகுலேட் பண்ணணும். ஸோ கம்ப்ளீட்டாக இதை வந்து க்யூர் பண்ணணும். ஸோ இப்போ இந்த ஓவரீஸில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிஸ்டை வந்து நம்ம சரி செய்யறதுக்கு உணவு முறைகள் ஃபஸ்ட்டு நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது அதிகமான இனிப்பு சுவை. நிறைய பெண்களுக்கு இல்லை டீனேஜில் இருக்கவங்களுக்குலாம் நம்ம ஸ்வீட்ஸ் யாருக்கு தான் பிடிக்காது இல்லையா? ஸோ நிறைய ஸ்வீட்ஸ் நம்ம சாப்பிட சாப்பிட என்ன ஆகும்னா நம்ம உடலில் தேவையில்லாத கற்கள் உருவாகிறது. பித்தப்பை கற்களோ இல்லை சிறுநீரக கற்களோ, சின்ன சின்ன கட்டிகள், பாலிப்ஸ், கால் பிளாடரில் பாலிப்ஸ் வர்றது, இந்த மாதிரி சிஸ்ட் வர்றது, கிட்னிலையும் சிஸ்ட் வர்றதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இந்த மாதிரி அதிகமான இனிப்பு சுவை நம்ம சாப்பிட சாப்பிட சிஸ்ட் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இனிப்பு சுவையை நம்ம எடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்ப புளிப்பாக ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம நிறைய சாப்பிட்றது, பதப்படுத்தப்பட்ட உணவுகளை நிறைய சாப்பிட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இந்த மாதிரி சிஸ்ட் கம்ப்ளைண்ட் வந்து வருது. ஸோ இந்த பதப்படுத்தப்பட்ட preservatives, fast food, junk foods எல்லாம் நிறைய சாப்பிட்றோம்னா நம்ம உடலில் இந்த பிசிஓடி கம்ப்ளைண்ட் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஃப்ரோசன் ஃபுட் அப்படின்னு சொல்கிறோம். நீண்ட நாட்களாக குளிர்சாதன பெட்டியில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுறது, இல்லை அந்த மாதிரி ஃபுட்ஸ் தான் இப்போ வந்து நம்ம ரொம்ப விரும்பி சாப்பிட்றோம். ஸோ அந்த ஃப்ரோசன் டயட் அப்படின்னு சொல்கிறது அந்த ஃப்ரோசன் ஃபுட் ஐட்டம்ஸை வந்து ஹீட் பண்ணி உடனே சாப்பிட்றது. ஸோ இந்த மாதிரியான உணவு முறைகளால் நமக்கு பிசிஓடி நிச்சயமாக ஏற்படுதுன்னு சொல்லலாம். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸே இல்லாமல் இருக்கிறது. குழந்தை பருவத்திலேருந்தே நம்ம என்ன பண்ணுறோம்னா ஸோ அதிகமாக ஒர்க் அவுட்ஸ் பண்ணாமல், அதாவது ஃபிசிக்கல் அன்றாட வேலைகள் கூட சரியாக செய்யாமல், ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் இருக்கும்பொழுது நமக்கு இந்த கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் நிறையவே இருக்குது. அந்த பிசிஓடி ப்ராப்ளமோ இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இது எல்லாமே ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மாதிரி நம்ம இருக்கும்போது தான் கொஞ்சம் கொஞ்சம் உடற்பயிற்சி, யோகாசன பயிற்சிகள் ரொம்ப முக்கியம். அப்போ பிசிஓடி இருக்குன்னா தினமும் காலையில் நான் சொல்கிற இந்த மூலிகைகளை பயன்படுத்திட்டு வந்தோம்னா நிச்சயமாக ஒரு மாதத்துலேயே நம்ம வந்து ஸ்கேன் எடுத்து பார்க்கும்பொழுது நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். இதற்கு நம்ம சொல்கிற மாதிரி உணவு முறைகளும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ இந்த சில மூலிகைகளை மட்டும் நம்ம எடுத்துட்டு இதை கஷாயம் மாதிரி நம்ம குடிச்சிட்டு வரோம். என்னென்ன மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா கடுக்காய். கடுக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய பல நோய்கள், இந்த மாதிரி சிஸ்ட் எல்லாமே நமக்கு குறைக்கக்கூடிய ஆற்றல் கடுக்காயில் இருக்குது. ஸோ இந்த கடுக்காய் நமக்கு தேவைப்படும். இதனோட மாசிக்காய் எடுத்துடணும், இதனோட மஞ்சள் எடுத்துக்கணும், இதனோட சதக்குப்பை அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை. இந்த மூலிகைகள் எல்லாமே நேச்சுரலாகவே நமக்கு ஈஸ்ட்ரோஜன் லெவலை நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணுது. இதனோட வேப்பம் பூ நமக்கு தேவைப்படும். ஸோ இந்த சீசனில் நமக்கு வேப்பம் பூ நிறையவே கிடைக்கும். வேப்பம் பூவும் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த 5 வகையான மூலிகைகளும் சம அளவு எடுத்து பவுடர் பண்ணிக்கணும். டீ பவுடர் மாதிரி கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் 5 கிராம் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஸோ இந்த டீ பவுடரை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா பாயில் பண்ணணும். ஸோ இது நல்லா கொதிச்சு வரும்போது 1 கிளாஸ் அளவுக்கு இது கொதிச்சு வரணும். ஸோ கொதிச்சு வந்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணிட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இதை குடிக்கணும். இதோட சுவை கசப்பு துவர்ப்பும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். சுவை டேஸ்டெல்லாம் பார்க்காம இந்த கஷாயத்தை குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா நமக்கு, ஏன்னா இப்போது நிறைய பேருக்கு இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது. ஸோ குழந்தையின்மை பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப மன உளைச்சல், ஃபேமிலி மொத்தமும் வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாவாங்க. அந்த மாதிரி நிலைமை வராமல் இருக்கணும்னா ஆரம்ப காலகட்டத்தில் இந்த பிசிஓடி சரி பண்ணுறதுக்கு ஸோ இந்த கஷாயம் நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். இது வீட்லேயே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கலாம். ஸோ தொடர்ந்து இந்த கஷாயம் டெய்லி ஒரு மண்டலம் 48 நாட்களாவது குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்க்கும்பொழுது பிசிஓடி கம்ப்ளீட்டாக குறையும். ஸோ ஒரு சிலருக்கு ஒரு 20-30 டேஸ் குடிக்கும்பொழுதே பீரியட்ஸ் வந்து நார்மலாக வர ஆரம்பிக்கும். இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா வெயிட் லாஸ். ஸோ அதிகமான வெயிட் கெயின் இருக்குன்னா அதை குறைக்கிறதுக்குமே நமக்கு இந்த கஷாயம் பயன்படுது. இதை தாண்டி நம்மளுடைய உணவு முறைகளில் என்னென்ன அதிகமாக சேர்த்து நம்ம சாப்பிடலாம், ஸோ இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு பிசிஓடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எதெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் நிறைய சாப்பிடணும். இதில் வந்து நூக்கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய காய்கறி வகைகளில் நூக்கோல் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை தாண்டி பார்த்தோம்னா கொத்தவரங்காய், சுண்டைக்காய், இந்த 2 காய்களுமே பார்த்தோம்னா அதிகமான இரும்பு சக்தி இருக்கக்கூடியது. ஸோ இதற்கப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறதுக்கு கொத்தவரங்காயும் சுண்டைக்காயும் நமக்கு நல்லாவே பயன்படுது. சுண்டை வற்றல் இருந்தாலும் இதை வந்து எண்ணெயில், உப்பு இல்லாத சுண்டை வற்றலை எண்ணெயில் பொரித்து அப்பப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். இல்லை பச்சை சுண்டைக்காய் இருந்தாலும் அதை நசுக்கிட்டு நெய்யில் லேசாக வறுத்து கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தினமும் சாப்பிட்டுட்டு வந்தாலும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகி இந்த பிசிஓடி பிரச்சனை வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. இதை தாண்டி தினமுமே இல்லை வாரம் 3 நாளாவது கற்றாழை, இந்த கற்றாழையை வந்து தோலெல்லாம் எடுத்துட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல் நல்லா வாஷ் பண்ணிட்டு இதை ஜூஸ் மாதிரி இதனோட கொஞ்சம் மோர் கலந்து 3-4 நாட்கள் வாரம் வாரம் நம்ம குடிச்சிக்கிட்டே வந்தோம்னா பெண்களுக்கு இந்த பிசிஓடி ப்ராப்ளம் நமக்கு முற்றிலுமாக குணமாகுது. ஸோ இதனால் வந்து இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது, குழந்தையின்மை பிரச்சனை இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த கற்றாழை சாறும் நான் சொன்ன மாதிரி இந்த கஷாயமும் பயன்படுத்தலாம். So irregular periods, fibroid uterus, PCOD தொடர்பாக உங்களுக்கு மருத்துவ ஆலோசனைகள், சித்த மருந்துகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.